குருகோவிந்தரிடம் ஆயிரத்து எட்டு கேள்விகள். கேள்வி பதினைந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்வது ஏற்றதா? இல்லையெனில் எந்த நேரத்திலும் தியானம் செய்யலாமா? குரு கோவிந்தரின் பதில்கள். பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன? பிரம்ம முகூர்த்தம் என்பது சூரியோதயத்திற்கு முன்பாக சுமார் நள்ளிரவு அதிகாலை மூன்று மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் மணி வரை உள்ள நேரம். இந்த நேரம் இயற்கையின் மிக அமைதியான மற்றும் உயர் அதிர்வுகளை உடைய நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் மனமும் உடலும் சுத்தமாகவும் அமைதியாகவும் இருக்கும். சுற்றியுள்ள காற்று அதிக பிராணவாயுவை life energy prana கொண்டிருக்கும். சிந்தனை திறனும் ஆன்மீக உணர்வுகளும் நன்கு செயல்படும். இந்த நேரத்தில் தியானம் செய்வதின் நன்மைகள். ஒன்று, அதிர்வுகள் தெளிவாக உணர முடியும். பிரம்ம முகூர்த்தத்தில் காற்றும் வெளிச்சமும் ஒலியுமில்லாத அமைதி சூழலிலும் தியானத்தின் நேரடியான தாக்கங்கள் நெற்றிக்கண்ணில் தெளிவாக புலப்படும். இரண்டு, மெய்யுணர்வு ஆழமாகும். இந்நேரத்தில் மன அலைகள் அமைதியாக இருப்பதால் நம் தியான சக்தி நேராக நெற்றிக்கண் அல்லது உச்சிக்கண், பிடரிக்கண் பகுதிக்கு செல்லும். மூன்று, செயல்திறன் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் செய்த தியானம் மனதையும் நினைவாற்றலையும் உணர்வுத்திறனையும் மேம்படுத்தும். அதே நேரத்தில் எந்நேரத்திலும் தியானம் செய்யலாமா? மெய்யுணர்வை உணர வேண்டும் என்ற தேடலும் அகக்கண்ணை திறக்க வேண்டும் என்ற ஆழ்ந்த ஆவலும் இருந்தால் நேரம் ஒரு தடையல்ல. தொலைதூர தீட்சை, நெற்றிக்கண் தியானம் போன்ற முறைகள் உணர்வை தூண்டும் சக்தியை நேரத்தில் அல்ல, உள்ளுணர்வில் கட்டமைக்கின்றன. நீங்கள் எந்த நேரத்தில் மனதையும் உடலையும் அமைதியாக கொண்டு தியானிக்கிறீர்களோ அந்த நேரமே உங்களுக்கான பிரம்ம முகூர்த்தமாகும். குருவாக எனது பார்வை, நாம் நேரத்தையே முக்கியமாக நினைப்பதை விட எந்த மனநிலையுடன் தியானிக்கிறோம் என்பதே முக்கியம். அன்பு, ஈர்ப்பு, சமர்ப்பண உணர்வுடன் நாம் நெற்றிக்கண்ணில் கவனத்தை செலுத்தும் போதே அதிர்வுகள் இயற்கையாக ஏற்படுகின்றன. உண்மையான பிரம்ம முகூர்த்தம் என்பது உங்களின் உள்ளுணர்வு விழிப்பு ஏற்படும் தருணம். வழிகாட்டும் முடிவுரை. பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் செய்வது மிகச்சிறந்தது. ஆன்மீக அதிர்வுகளை உறிஞ்ச மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஆனால் அன்போடு, விழிப்புடனும் ஈர்ப்புடனும் எந்த நேரத்தில் செய்தாலும் தியானம் பலனளிக்கும். நேரத்தை விட உங்களின் நேர்மறையான உள்ள கவனமே முக்கியம். சந்தோஷமாக தியானியுங்கள். நெற்றிக்கண் வெளிப்பட்டு தூண்டட்டும். மெய்யுணர்வு நிரம்பட்டும். உங்கள் குருகோவிந்தர்.